ஐந்து மிக்சிங் பண்ணி ஐந்து பருப்பை எடுத்து மிக்சிங் பண்ணி ஒரு தாம்பழத்தட்டில் அல்லது ஒரு வாழை இலையிலையோ நீங்கள் பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ ஐந்து தீபம் அதில் ஏற்றி வைத்துட்டு அந்த தானியங்களை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பறவைகளுக்கு தானமாக கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பறவைகளுக்கு தானமாக கொடுக்கும்போது நமக்கு பல பிரச்சனைகள் வந்து தீரும். இந்த தானிய தீபம் ஏற்றலாம், அரசிலை தீபம் ஏற்றலாம், தேங்காய் தீபம் ஏற்றலாம். சாதாரணமாக அகல் விளக்கோ அல்லது வெள்ளை தீபமோ நீங்கள் ஏற்றிக்கோங்க இந்த புரட்டாசி மாதம் தேய்பிறை பஞ்சமிக்கு. இப்போ வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ வந்து உங்ககிட்ட வந்து படமோ சிலையோ இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த மஞ்சள் விநாயகர் எப்படி பிடிச்சி வைத்து நம்ம வழிபாடு செய்வோமோ அதே போல் வராகிமனுக்கு மஞ்சள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து நிறைய பேர் ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்ததுன்னா இன்னமும் நான் படம் வாங்கலை அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. போன பஞ்சமி பதிவில் கேட்டிருந்தீங்க. படம் வாங்காட்டா கூட பரவாயில்லைங்க, நம்ம விளக்கு வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம், ஒன்று தவறு கிடையாது. நம்மக்கிட்ட